பண்ணின் நேர்மொழியால் உமை பங்கரோ மன்னினார் வலம் செய்மறை காடரோ கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. அரக்கனை விரலால் அடர்த்திட்ட நீர் இரக்கம் ஒன்றிலேர் எம்பெருமானீரே. சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மினே. சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மனே. ஏ. இந்த அற்புதமான ஐதீக நிகழ்வு நிகழ்வு வந்து thirumaraikadu vedaranyam-த்தில் நடைபெற்ற நிகழ்வு. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அங்கே சென்றிருந்த பொழுது அந்த கதவு வந்து பல வருடங்களாக வேதங்கள் சொல்லி மூடப்பட்ட கதவு மீண்டும் திறக்கப்படாமலேயே இருப்பதாகவும், அதற்கு பதிலாக பக்கத்தில் வந்து வேறொரு வழி அமைத்து அடியார்கள்லாம் வந்து கோவிலுக்கு சென்று வந்ததாகவும் சொல்ல இருவரும் வந்து பாடுகிறார்கள். திருநாவுக்கரசர் வந்து இந்த அற்புதமான பதிகத்தை பாட, திருப்பி வந்து கதவு மூடுவதற்கு அற்புதமாக திருஞான சம்பந்தர் பாடுகிறார். அவர் வந்து முதல் பாடல் பாடும் பொழுதே வந்து கதவு வந்து மூடிவிடுகிறது. அந்த பாடல் இரண்டுமே இந்தளப்பண்ணில் அமைந்தது. சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறை காட்டுரை மைந்தா இது நன்கு இறை வைத்து அருள் செய்க எனக்குள் கதவம் திருக்காப்பு கொல்லும் கருத்தாவே. இது நன்கு இறை வைத்து அருள் செய்க எனக்கு உள் கதவம் திருக்காப்பு கொல்லும் கருத்தாவே. காழில் நகரான் கலைஞான சம்பந்தன் வாழிம் மறை காடனை வாய்ந்தறிவித்த எழில்.
இசை மாலை இறைந்தும் இவை வல்லார் வாழி உலகோர் தொழவான் அடைவாரே. ஏழில் இசை மாலை ஏறைந்து இவை வல்லார் வாழி உலகோர் தொழவான் அடைவாரே. ஏ இந்த அற்புதமான தேவாரத்தோட இந்த நிகழ்வையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். இன்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வேதநாயகி உடனமர் வேதாரண்யேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.